மகாபாரதத்தில் சூரியபுத்திரனான கர்ணன் கிட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கவசம் இருக்கும். இந்த கவசம் தன்னுடைய தந்தையான சூரிய பகவான் கிட்டேருந்து தான் கர்ணனுக்கு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கவசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஈரேழு பதினாலு உலகங்களில் இருக்கிற எப்படிப்பட்ட ஆயுதங்களாலையும் அழிக்க முடியாத ஒன்றா இருக்கும். கடவுள்களுடைய குறிப்பிட்ட ஆயுதங்களை வச்சு மட்டும்தான் இதை அழிக்க முடியும். இப்படிப்பட்ட இந்த திவ்ய கவசம் இந்திர தேவனுக்கு கர்ணனால தானமாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு கவசத்தை வந்து கர்ணனே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவசமாக குறிப்பிட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கவசத்தை தேவர்கள் மட்டும்தான் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படின்னு இந்திர தேவனும் குறிப்பிட்டிருப்பாரு. அப்படிப்பட்ட இந்த ஒரு கர்ணனுடைய கவசத்துக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பெருசாக மகாபாரதத்தில் சொல்லலைன்னா கூட இன்னும் சில புராண கதைகளின்படி ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகாபாரத காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்திரதேவன் இந்திரலோகத்தில் இந்த ஒரு கவசத்தை பத்திரமா வச்சிருந்ததாகவும், அதுக்கப்புறம் இமயமலையில எங்கேயோ தான் இந்த ஒரு கவசம் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திரதேவனுடைய வாளுமே பார்த்தீங்கன்னா இந்த கவசத்தின் கூடயே இருக்கு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.